Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த சில நாட்களுக்கு பலத்த மழை, மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை. அம்பாறையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம். கோர விபத்தில் இளம் குடும்பஸ்தர் பலி. மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை. காலியில் இருவேறு இடங்களில் விபத்து, ஐவர் காயம். யாழில் பேருந்தில் மிதிப்பலகையில் நின்றவாறு முகங்கழுவ முயற்சி, பறிபோன உயிர். மீண்டும் கனமழை, வெள்ளத்தில் மூழ்கிய வயல் நிலங்கள். பதுளையில் அவசர ஆய்வு தேவைப்படும் 7 இடங்கள் அடையாளம். கொத்மலை அணையின் மீது கனரக வாகனங்கள் பயணிக்க தடை. பதுளை மண் சரிவில் தன் ஒரே மகளை இழந்த தாயார் கண்ணீர் கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அடுத்த சில மணித்தியாலங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலை வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பானது அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் 75 மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. அத்துடன் வடக்கில் யாழ்ப்பாணத்தில் நேற்றிரவிலிருந்து இன்று வரை பெய்த கனத்த மழையினால் பல தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அத்துடன் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும், இதில் மன்னார், வவுனியா மக்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாகவும் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பதும் அவசியம் என்ற சிரேஷ்ட விரிவுரையாளர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். 10ஆம் தேதி புதன்கிழமை இன்று வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையானது அடுத்த 12ஆம் தேதி வரை செல்லுபடியாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தென்கிழக்கே நிலவும் காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதியில் நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாகவே தற்போது கிடைத்து வரும் இந்த மழை வீழ்ச்சியின் அளவானது மேலும் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாகவும் இது வடக்கு மாகாணத்தின் பல இடங்களிலும் செல்லுபடியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் திருக்கோவில் தம்பிலுவில் பொதுச்சந்தை முன்பாக சர்வதேச மனித உரிமைகள் தினமான இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அம்பாறை மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் உபதலைவி கலைவாணி, செயலாளர் ரஞ்சனா தேவி, பொருளாதாரர் சுனித்ரா தேவி மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளரும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஆலோசகருமான தாமோதரம் பிரதீபன் உள்ளிட்டவர்களும் பல பொதுமக்களும் கலந்து கொண்டனர். மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் உள்ளிட்டோர் தமது உரிமைகள் தொடர்ந்து மறுக்கப்படுவதாகவும் மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு அரசாங்கங்களும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்கான நீதியை மறுப்பதாகவும் தெரிவித்தனர். ஊடகவியலாளர்கள் செயற்பாட்டாளர்கள் அச்சுறுத்தப்படுவதாகவும் அண்மையில் ஊடகவியலாளர்கள் குமணன் மற்றும் கஜகிரீவன் ஆகியோர் அச்சுறுத்தப்பட்டதாகவும் தம்மை போன்ற செயற்பாட்டாளர்கள் அச்சுறுத்தப்படுவதாகவும் வடக்கு கிழக்கின் பல இடங்களிலும் தொல்லியல் எனும் போர்வையில் காணி அபகரிப்புகளும் புத்தர் சிலை நிறுவுதல் எனும் போர்வையில் நடைபெறும் அபகரிப்புகளும் தொடர்ந்த வண்ணமே காணப்படுவதாகவும் குறிப்பிட்டார். தமிழர்களுடைய உரிமை இனப்படுகொலை விவகாரங்களிலும் மற்றும் விசேடமாக செம்மணி போன்ற வடக்கு கிழக்கிலே காணப்படும் மனித புதைகுழிகள் விவகாரம் போன்றவற்றிலும் சர்வதேச தலையீட்டுடனான விசாரணை பொறிமுறைகள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் இதன்போது வலியுறுத்தினார். மேலும் காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்திலும் மனித உரிமை விடயங்களிலும் சர்வதேசத்தினுடைய மேற்பார்வையும் தலையீடும் வேண்டும் எனவும் இந்த மனித உரிமைகள் தினத்திலும் சர்வதேச நமது கோரிக்கைகளையும் முன்வைப்பதாகவும் கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் மணலுடன் சென்ற டிப்பர் வாகனம் மோதியதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று பகல் இடம்பெற்றுள்ளது. திருவையாறு பகுதியிலிருந்து இரணைமடு சந்தி நோக்கி மணலுடன் சென்று கொண்டிருந்த டிப்பர் வாகனம் அதே திசையில் மோட்டார் சைக்கிளில் சென்றவர் மீது மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அபாயங்களை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காலியில் இருவேறு இடங்களில் புகையிரதத்துடன் கார் மோதி விபத்துக்குள்ளானதில் ஐவர் காயமடைந்துள்ளனர். பியத்திகம புகையிரத கடவையில் கார் ஒன்று புகையிரதத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. காலியில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த புகையிரதத்திலேயே இந்த கார் மோதியுள்ளது. இந்த விபத்தில் சாரதி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். வெள்ள நிவாரண உதவிகளை கொண்டு சென்ற காரை விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதேவேளை கிக்கடுவ நாரிகம பகுதியில் அமைந்துள்ள பாதுகாப்பற்ற புகையிரத கடவையொன்றை கடக்க முற்பட்ட நிலையில் கார் ஒன்று புகையிரதத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் சாரதி உட்பட அதில் பயணம் செய்த நால்வர் காயங்களுடன் உயிர் தப்பினர். யாழில் பேருந்திலிருந்து விழுந்த நபர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் அனுராதபுரத்தைச் சேர்ந்த கருப்பையா சிவகுமார், வயது 35 என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் யாழ்ப்பாணத்தில் உள்ள நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வருகின்றார். இந்நிலையில் நேற்று காலை அனுராதபுரத்தில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பேருந்தில் வந்து கொண்டிருந்தார். இதன்போது செம்மணி பகுதியில் வந்து கொண்டிருக்கும் போது பேருந்தின் மிதிப்பலகையில் நின்றவாறு முகம் கழுவ முயற்சித்துள்ளார். இதன்போது பேருந்து செம்மணி வளைவில் திரும்பும் போது கீழே விழுந்து மயக்கமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். எனினும் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். டித்வா புயலால் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக மூழ்கடிக்கப்பட்ட வயல் நிலங்கள் தற்போது தொடரும் மீண்டும் கனமழை காரணமாக மூழ்கியுள்ளது. இவ்வாறு திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச கோயிலடியை அண்டிய வயல் நிலங்களே நீரில் மூழ்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஓரிரு நாட்கள் பெய்த தொடர்ச்சியான கனமழை காரணமாக இவ்வாறு நெற்செய்கை வயல்கள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே விவசாயிகள் பாரிய நஷ்டத்தை எதிர்நோக்கி சில வயல்களில் மீண்டும் நெற்செய்கைக்காக விதைப்பு நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தனர். தித்வா புயல் காரணமாக வெள்ள நீரின் அளவு அதிகரிப்பினாலும் பல வயல் நிலங்கள் அழிவுற்ற நிலையில் இயல்பு நிலை திரும்பி மீண்டும் தற்போது வெள்ள நீரில் மூழ்கியதால் பாரிய நட்டத்தை விவசாயிகள் எதிர்நோக்கி வருகின்றனர். இதனால் தம்பலகாமம், சம்மாந்துறை வெளி, பிச்சைவெளி, கோயிலடி பகுதி நிலங்களும் பெரிதும் பாதிப்படைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கான நஷ்டஈடுகளை பெற்றுத்தர ஆவணம் செய்யுமாறு உரிய அதிகாரிகளிடத்தில் கோரிக்கை முன்வைக்கின்றனர். அத்துடன் வடக்கிலும் நேற்றைய தினத்தில் இருந்து பெய்து வரும் கனத்த மழையினால் கிளிநொச்சியிலும் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பதுளை பிரதேசத்தில் மண் சரிவு அபாயமுள்ள அவசர ஆய்வு தேவைப்படும் 7 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளது. மொரகொல்ல பிரிவில் உள்ள வரலியாவ மலை மற்றும் கீனகேலே மலை தொடர் மண்சரிவு பகுதி, லேஜர் வத்த மலை, நாரங்கட மலை, தேபோவத்த பிரிவு, போலியத்த ஆயுர்வேதத்துக்கு அருகிலுள்ள மேல்பகுதி, திக்பட்டியவின் கீழ்ப்பகுதி மற்றும் சொரணத்தோட்ட பிரதேச செயலக பகுதி ஆகியவை இதில் உள்ளடங்குகின்றன. இது தொடர்பில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கையின் அடிப்படையில் எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் பேரிடர் முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த நாட்களில் தொடர்ந்து பெய்து வரும் மழையுடன் தெமோதர, கல்வள மகளை மற்றும் மஸ்பன்னகந்த பகுதிகளில் ஏற்பட்ட மண்சரிவு அபாயம் மீண்டும் தீவிரமடைந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கொத்மலை அணைக்கு மேலே உள்ள வீதியை பயன்படுத்த கனரக வாகனங்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக மகாவலி மேம்பாட்டு ஆணையம் அறிவித்துள்ளது. இதேவேளை மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரத்தின் கீழுள்ள 55 ஹெக்டேயர் காணிகளில் மக்களை மீள்குடியேற்ற திட்டமிட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சுரவீர ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். அணையின் மதகுகளை திறப்பது குறித்த சமீபத்திய வதந்திகள் குறித்து மகாவலி மேம்பாட்டு ஆணையத்தின் இயக்குநர் ஜெனரல் HMJ Herath இந்த கூற்றுக்கள் தவறானவை என்று தெளிவுபடுத்தியுள்ளார். கொத்மலை அணைக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் அறிவியல் தரவுகளின் அடிப்படையில் மதகுகளை திறந்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் மதகுகளை திறப்பதற்கு முன்பு பொதுமக்களுக்கு அறிவிக்கும் மாற்று முறை தற்போதைய நடைமுறையிலிருந்து வேறுபட்டு செயல்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதம் 27ஆம் தேதி இடம்பெற்ற பாரிய மண் சரிவில் பதுளை கந்தகெட்டிய பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நாகுல கிராமத்தில் காணாமல் போன தனது ஒரே மகளை தாய் தேடி வரும் துயர சம்பவம் பதிவாகியுள்ளது. 21 வயதான காயத்ரி காவிந்தி ராஜபக்ச என்ற யுவதி மண் சரிவில் சிக்கி 11 நாட்களாகியும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என அவரது தாயார் தெரிவித்துள்ளார். அந்த கிராமத்தில் மண் சரிவில் சிக்கி மொத்தம் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். காணாமல் போன யுவதியின் உறவினர்கள் மூவரும் இதில் அடங்குவர். அதன்படி யுவதியின் பாட்டனார் மற்றும் பாட்டி ஆகியோரும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். மண் சரிவில் இருந்து தப்பியோடும் போது மகள் அதில் சிக்கிக் கொண்டதாக தாய் தெரிவித்துள்ளார். தனது மகள் மண்மேட்டுக்குள் 2 அடி அல்லது 3 அடி ஆழத்தில் எங்கோ இருக்கின்றார் என உறுதியாக நம்புவதாகவும், நான் ஒரு நாளைக்கு 20-30 தடவை இங்கே வந்து தேடுகின்றேன், தயவு செய்து யாராவது வந்து என் மகளை வெளியே எடுத்து தாருங்கள் என தாய் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார். மகளின் கையை பிடித்து கொண்டு ஓட முயற்சித்த போது மகள் தோட்டப்பக்கம் பாய்ந்ததாகவும் மகள் கையை நழுவியதாகவும் இருவரும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாகவும் தாய் தெரிவித்துள்ளார். அவரது மகன் அருகிலுள்ள வயலில் இருந்து ஓடி வந்து என்னை காப்பாற்றியதாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் மகளை காப்பாற்ற முடியவில்லை என்றும் மகள் மிக திறமையானவர் எனவும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிக்கு செல்லவிருந்ததாகவும் யுவதியின் தாயார் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.